அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிகு ரமலானிலே நாங்கள் இரண்டாவது நோன்பை நோற்றவர்களாக, இரண்டாவது நோன்பினுடைய இஃப்தாரை எதிர்பார்த்தவர்களாக இருக்கிறோம். உங்கள் முன்னிருந்த சமூகத்தின் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களை இறையச்சமுடையவர்களாக மாற்றுவதற்காகவே இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது இஸ்லாம் தெளிவாக சொல்லுகின்றது. இந்த என் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நோன்பை நாங்கள் அர்ப்பணிப்போடு கடைபிடிக்கின்றோம். அந்த நோன்புடைய ஒவ்வொரு நோன்பையும் அர்ப்பணிப்போடு நாங்கள் நோன்பை நோற்று அதனுடைய முழுமையான பலனை பெறுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைய தினமும் இந்த நோன்பினுடைய பலன்கள், சிறப்புகள், எவ்வாறு நாம் இந்த நோன்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பில் எல்லாம் கலந்துரையாடுவதற்காக அழைத்திருக்கின்றோம் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் சிராஜுத்தீன் நஜாஹி மௌலவி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இந்த நோன்பை நாங்கள் எவ்வாறு வரவேற்க வேண்டும்? இது ஒரு புனிதமான நோன்பு. இலகுவில் எல்லோருக்கும் இதனுடைய இந்த பாக்கியம் இறைவனால் கிடைத்து விடாது. சில பேர் இந்த நோன்பில் இருப்பார்கள், அடுத்த நோன்பில் இல்லாமல் சென்று விடுவார்கள். இவ்வாறு எதுவும் நிச்சயமற்ற நிலையிலே இவ்வாறான நோன்பு கிடைக்க பெற்றவர்களாக இந்த இனிமைய இந்த புனிதமான நோன்பை நாங்கள் எவ்வாறு வரவேற்பதற்கு தயாராக இருக்க வேண்டும்?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். கண்ணியமான ஆதவன் டிவியினுடைய நேயர்களே, இன்றைய இஃப்தாருடைய இந்த நிகழ்ச்சியினிலே, இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலே ஒரு நல்ல ஒரு கேள்வியை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். அதாவது நாங்கள் ரமதான் மாதம் வருகிறது, நோன்பு வருகிறது அப்படி என்று சொன்னாலே முஃமின்களுடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுவிடும். ரமதான் எம்மை விட்டு செல்கிறது என்றால் முஃமின்களுடைய உள்ளத்தில் ஒரு கவலை ஏற்பட்டுவிடும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித்தந்த ஒரு செய்தி. இப்போ ரமதானுடைய மாதத்தையொட்டி சந்தோஷம் அடைவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதை சங்கைப்படுத்துவது ஒரு மிகப்பெரியதொரு பாக்கியம். உதாரணமாக ரமதானுடைய மாதத்தில் நாங்கள் ஏன் சந்தோஷம் அடைய வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி ஒரு ஹதீஸை சொன்னார்கள். ரஜபு ஷஹருல்லா, ரஜபு மாதம் அது அல்லாஹினுடைய மாதம் என்று அந்த மாதத்தை சிறப்பித்தார்கள். ஷஅபானு ஷஹரி என்றார்கள். ஷஅபான் மாதம் அது என்னுடைய மாதம் என்று அந்த ஷஅபான் மாதத்தை சிறப்பித்தார்கள். மூன்றாவதாக சொன்னார்கள், ரமலானு ஷஹரு உம்மத்தி, ரமலான் மாதம் எனது உம்மத்துக்குரிய மாதம் என்றார்கள். அப்போ ரமலான் மாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரோடு இணைக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உம்மத்தோடு இணைத்து சொல்கிறார்கள். அப்போ உம்மத்தோடு ஏன் இணைத்தார்கள் என்று சொன்னால், தன்னுடைய உம்மத்தினர்கள் அந்த மாதத்திலே தான் பிரயோசனங்களை அதிகமாக பெற்றுக்கொள்ள கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ரமதானுடைய மாதம். அதனால் யார் அந்த பிரயோசனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோருமே இந்த ரமதான் மாதத்தை குறித்து, நோன்பு வருவதை குறித்து அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள், அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவார்கள். அதே போன்று ரமதானுடைய மாதத்தில் பொதுவாக எவ்வளோ சகோதர மதத்தவர்கள் இருப்பார்கள். இந்த சகோதர மதத்தவர்கள் கூட அந்த மாதம் வந்துவிட்டால் முஸ்லீம்களின் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. நான் ஒரு புத்தகத்திலே படித்த ஒரு செய்தி தான். அதாவது ஒரு இறை நேச செல்வர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு ஊர். அந்த ஊரில் அவர் சொல்லுகின்றார், ஒரு மஜூசி இருந்தார் அந்த ஊரில். மஜூசி என்று சொல்வது நெருப்புகளை வணங்கக்கூடிய ஒரு மனிதர். இந்த நெருப்பு வணங்கக்கூடிய மனிதர் இருக்கின்ற அந்த ஊரில் அவருடைய பக்கத்து வீடு, அந்த தெரு, அந்த ஊர் முழுக்கவுமே முஸ்லீம்கள் தான் இருக்கிறார்கள். உதாரணமாக நிறைய முஸ்லீம்கள் வாழுகின்ற ஒரு இடத்துல ஒரு சகோதர மதத்தவர் இருப்பார். சில இடங்கள் இருக்கும் நிறைய சகோதர மதத்தவர்கள் வாழுகின்ற இடத்துல ஒரு muslim இருப்பார். இந்த இடம் எப்படி என்று சொன்னால் ஒரு மஜூசி இருக்கிறார், ஆனால் அந்த ஊர் முழுவதும் முஸ்லீம்கள் வாழுகிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் ஒரு ரமதானுடைய காலம் வருகிறது. இந்த ரமதானுடைய காலத்தில் பகல் பொழுதுல அந்த மஜூசியினுடைய மகனார் கையில் ஒரு உணவு பண்டத்தை எடுத்துக்கொண்டு தெருவிலே வந்து சாப்பிடுகிறார். உடனே இந்த மஜூசி என்ன செய்கிறார்னு சொன்னால், மகனை வீட்டுக்குள் அழைத்து சென்று சொன்னார்கள், இது ரமதானுடைய காலம், முஸ்லீம்கள் எல்லோரும் நோன்பு பிடித்திருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த காலத்தில் நீங்கள் கையில் உணவு பண்டத்தோடு வெளியில் வந்து சாப்பிடுவதனால அவர்கள் பிடித்திருக்கின்ற நோன்புக்கு, அவர்கள் பிடித்திருக்கக்கூடிய இந்த நோன்புக்கு அது கண்ணியப்படுத்தாமல் சங்கைப்படுத்தாமல் இருப்பதை போல் ஆகிவிடும். அதனால் இதுக்கு பின்னால் நீங்கள் சாப்பிட்றதாக இருந்தால் இந்த ரமலானுடைய மாதத்தில் வீட்டுக்குள்ளே தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை வழங்குகிறார். இப்போ இந்த நேரத்தில் வந்து என்ன செய்கிறாருன்னா, அன்றைய காலத்திலிருந்து அந்த மகனார் வந்து வீட்டுக்குள்ளே தான் சாப்பிடுகிறாரு. சில காலங்கள் கழிந்தது, அந்த மஜூசி மரணித்து விட்டார். மரணித்து விட்டதற்கு பின்னால் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்த மகான் இறைநேசர் அவரை கனவிலே காண்கிறார். கனவுல கண்டார்னு சொன்னால் அவர் சுவர்க்கத்தில் இருக்கிறார். உலகத்தில் வாழுகின்ற பொழுது மஜூசியாக வாழ்ந்தவர், ஆனால் சுவர்க்கத்தில் இருக்கிறார் அவர். இவருக்கு ஒரே ஆச்சரியம், கலிமா சொல்லவில்லையே, கலிமா சொல்லாமல் இவர் எப்படி சுவர்க்கத்துக்கு சென்றார்? அவரிடத்திலேயே கேட்டு விடுவோம், நீங்கள் எப்படி சுவர்க்கத்துக்கு போனீங்க, உலகத்தில் இருக்கும் நெருப்பைத்தானே வணங்கி கொண்டிருந்தீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த மஜூசி சகோதரர் சொல்கிறார், நான் ஒரு தடவை என்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு அறிவுரை வழங்கினேன். நோன்பு காலத்தில் நோன்பாளியாக முஸ்லீம்கள் இருக்கின்ற பொழுது நீ வெளியிலே வந்து சாப்பிடக்கூடாது, நோன்பாளிகளை சங்கைப்படுத்த வேண்டும் என்று நான் சொன்னேன். கடைசி நேரம் என்னுடைய ரூஹு பிரிகின்ற தருவாயில இறைவன் அவனுடைய அமரர்களை இறக்கி வைத்து சொன்னான், இந்த மனிதர் நோன்பாளிகளையும் ரமதானையும் கண்ணியப்படுத்தினார், அதனால் இவரை நீங்கள் சங்கைப்படுத்துங்கள் என்று அந்த அமரர்களுக்கு சொன்னான். அப்பொழுது அந்த அமரர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், இவரை சங்கைப்படுத்துவதென்றால் எப்படி சங்கைப்படுத்துவது? இப்போ அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அவரை நீங்கள் கலிமாவை சொல்ல வைத்து சங்கைப்படுத்துங்கள் என்றார். அப்போ இறுதி தருவாயில அவர் கலிமாவை சொல்லுகிறார். அந்த நேரத்திலே தான் ரூஹு பிரிகிறது. இப்போ இந்த பாக்கியம் எதனால் இந்த சகோதர மதத்தவர்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால், அவர் தன்னுடைய வாழ்நாளில் ரமதான் மாதத்தில் முஸ்லீம்கள் வாழக்கூடிய அந்த இடத்துல தன்னுடைய மகனுக்கு அறிவுரை வழங்கினார். இந்த ரமதான் மாதத்தை சங்கைப்படுத்தி முஸ்லீம்களுடைய மனம் புண்படாதவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னானே, அதன் காரணத்தினால் இறைவன் கொடுத்த ஒரு வெகுமதி தான் இது என்பதனை நமக்கு அந்த வரலாற்று செய்தி சுட்டி காட்டி கொண்டு இருக்கிறது. எனவேதான் ரமதான் மாதத்தை வரவேற்க வேண்டும். அதை சகோதர மதத்தவர்களாக இருந்தாலும் இன்றும் அந்த பழக்கம் அவர்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கின்ற பொழுது, கடை தெருவுகளில் வேலை செய்கின்ற பொழுது ரமதான் மாதம் வந்துவிட்டால் உடனே என்ன செய்வார்கள், இன்றைக்கு இவங்க எல்லாம் நோம்பாளிகள் அப்படி என்று ஒரு சங்கைப்படுத்தக்கூடிய தன்மை சகோதர மதத்தவர்களிடத்திலே ரொம்ப இருந்து கொண்டு இருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக கருதுகிறோம். இதை நாங்கள் முஸ்லீம்களும் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் கட்டாயமாக.
கட்டாயமாக நாங்கள் மற்றவருடைய உணர்வுகளுக்கு, மற்றவருடைய மத அனுஷ்டானங்களுக்கு மதிப்பளிப்பு நடந்து கொள்வதன் ஊடாகத்தான் இந்த ரமலானில் நாங்கள் மேலும் நன்மைகளை கூட நாங்களும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக பேசலாம். தொடர்ச்சியாக இந்த புனித ரமலானுடைய மாதத்திலே அந்த ரமலான் மாதத்தை அடைந்திருக்கின்ற நாங்கள் எவ்வாறு இந்த மாதத்தை சங்கைப்படுத்துவதற்கு, இந்த மாதத்தை நாங்கள் எங்களால் நாங்கள் புனிதப்படுத்திக் கொள்வதற்கு எவ்வாறான அமல்களை செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலே நாங்கள் இனி பேசப் போகின்றோம். எங்களோடு இணைந்திருக்கின்றார் அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமாவினுடைய செயலாளர் சிராஜுத்தீன் நஜாஹி மௌலவி அவர்கள். மௌலவியர்களை, இந்த குறித்து நாங்கள் கவனம் செலுத்தினால் எவ்வாறு பேச?
உண்மையிலேயே ரமதானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்துவதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கிறது என்று நாங்கள் பார்த்தோம். அதே போன்று முஸ்லீம்களாக இருந்தால் அந்த ரமதானுடைய மாதத்தில் பகல் காலங்களில் எல்லோரும் பொதுவாக நோன்பு நோற்று இருப்பார்கள். அப்படி நோன்பு நோற்று இருக்கின்ற பொழுது சில பேர்களுக்கு இஸ்லாம் சலுகைகள் கொடுக்கப்பட்டு இருக்கு இல்லையா, நோன்பை விடுவதற்கான சலுகைகள். உதாரணமாக மாதவிலக்குள்ள பெண்கள் ரமதானுடைய காலத்தில் நோன்பு நோற்கக்கூடாது. பின்னால் அவர்கள் ரமதான் முடிந்ததற்கு பின்னால் அதை கலா செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான சட்டம் இருக்குது. அதே போன்று நிரந்தர நோயாளிகள் இருக்கிறார்களே, அப்போ இவர்களும் என்ன செய்யலாம், நோன்பை விடுவதற்கான சலுகை இருக்குது. ஆனால் பின்னால் அவர்கள் என்ன செய்யலாம், அதை கலா செய்யக்கூடியவர்களாக இருந்தால் கலா செய்யலாம், அல்லது அதற்கான முத்துகளை கொடுக்கலாம். அதற்கான அந்த வெகுமதிகளை, தானியங்களை கொடுக்கின்ற வழக்கம் அது இஸ்லாமியர்களுக்கிடையே அந்த சட்டத்தை பொறுத்தவரையில் பார்த்து செய்ய வேண்டியது. ஆனால் இவர்கள் நோன்பு பிடிக்கவில்லை என்பதற்காக அந்த காலங்களில் முஸ்லீம்கள் நோன்பு நோற்று இருக்கின்ற பொழுது, எல்லோரும் பொதுவாக நோன்பு நோற்று இருக்கின்ற பொழுது நான் நோன்பாளி இல்லை என்பதனை மக்கள் மத்தியிலே தென்படுகின்றவாறு நடந்து கொள்ளக்கூடாது. அப்படி தென்படுகின்றவாறு நடந்து கொள்வது அந்த நோன்பை அவமதிப்பதாக ஆகிவிடும். சில பேர்கள் தனக்கு சலுகை கிடைத்திருக்கிறது என்பதற்காக நீண்ட தூரம் பிரயாணம் செல்கிறார். இப்போ இவருக்கு நோன்பை விடுவதற்கு சலுகை இருக்கு. இவர் அங்கே போய்த்து கொஞ்சம் சொல்லுகிறார், நான் இன்றைக்கு நோன்பு இல்லை, எனக்கு தண்ணியை தாங்க, அந்த பகல் காலங்கள் இந்த மாதிரி நடந்து கொள்வது வழக்கம், அல்லது ஒரு கூல்ட்ரிங்க்ஸை தாங்க, இந்த மாதிரி எல்லாம். அப்போ இந்த மாதிரி நோன்பாளி இல்லை என்பதை காட்டிக்கொள்ளவும் கூடாது. அப்படி காட்டிக்கொண்டு தான் நோன்பை அவமதிக்கின்ற அந்த விஷயம் மிகவும் பாரதூரமானது. எனவே தான் நோன்பாளி இல்லாவிட்டாலும் கூட தான் நோன்பாளி இல்லை என்பதனை மக்கள் மத்தியிலே பிரபல்யப்படுத்தி காட்டிக்கொள்ளாமல் தானும் ஒரு நோன்பாளியைப் போல இருக்க வேண்டும் என்பதனைத்தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அடிப்படையில் இதை சங்கைப்படுத்துவதற்கு ரமதானை நாங்கள் நன்மைகளின் மூலமாகத்தான் சங்கைப்படுத்த முடியும். ரமதானை சங்கைப்படுத்துவதென்றால் பூமாலை போட்டு நாங்கள் வரவேற்பது கிடையாது, மாறாக நன்மைகளின் மூலமாகத்தான் அதை சங்கைப்படுத்த முடியும். அது என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு ரமதானில் பிரத்யேகமாக இருக்குன்னு சொன்னால் நிறைய நன்மைகளை நமக்கு சொல்லிக்கொண்டே போகலாம். உதாரணத்துக்கு ரமதானிலே மிக முக்கியமானது ஒரு தொழுகை தராவிஹ தொழுகை. இந்த தொழுகை ஏனைய காலங்களில் இல்லை, நமக்கு 11 மாதங்களிலுமே இல்லை. ஆனால் ரமதானில் மட்டும்தான் நமக்கு தராவிஹ இருக்குது. அப்படியானால் அந்த தராவிஹ தொழுகையை நாங்கள் முழுமையான முறையிலே அதை நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்து கொள்ள வேண்டும். சில பேர்கள் பகல் காலங்களில் முழுக்க நோன்பு பிடித்து விட்டு யோசிக்கிறார்கள், ராவு ஃபுல்லாக இப்போ நாங்கள் நின்று வணங்கணுமா, அதிலும் 20 ரக்காத்து ரொம்ப நீளம் இல்லையா, இவ்வளோ நேரம் தொழணுமா அப்படி என்றெல்லாம் சடைவாகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் அப்படி சடைவாகுவதனால் அல்லாஹ் தந்த ஒரு பிரயோசனப்படுத்தக்கூடிய ஒரு மாதத்தை, ஒரு நேரத்தை நாங்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் யோசிக்க வேண்டும். எங்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் கிடைக்கக்கூடிய நன்மை வேறு மாதத்தில் கிடைக்க போகிறதில்லையே. அதனால் எப்படியாவது என்ன அசதியாக இருந்தாலும் சரி, ரமதானில் நமக்கு கிடைத்த இந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரியதொரு வணக்கம் தான் இந்த தராவே. அதை நாங்கள் மிஸ் பண்ணாமல் அழகிய முறையிலே அதை முழுமையாக சந்தோஷத்தோடு, அதை சில பேர்கள் சொல்லுவாங்க வேண்டா வெறுப்போடு தொழுகிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேண்டா வெறுப்போடு நாங்கள் தொழாமல் நாங்கள் சந்தோஷமாக இறைவனை நாங்கள் வணங்குகிறோம் என்ற அந்த ஆர்வத்தோடு ஆனந்தத்தோடு நாங்கள் தொழ வேண்டும். அப்படி தொழுதால் அந்த தொழுகையினுடைய அசதி நமக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு ஹதீஸ் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன்.
தொழுகை என்பது முஃமின்களுக்கு மிஅராஜ் ஆகும் என்றார்கள். அப்போ மிஅராஜில் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை சந்திக்க சென்ற ஒரு தருணம். அப்போ அல்லாஹ்வை நேரடியாக முனாஜாத்து செய்கின்ற ஒரு தருணம் தான் முஃமின்களுக்கு இந்த தொழுகை. அப்போ எமக்கு விருப்பமான ஒன்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு சங்கடம், சடைவு, சோர்வு இதெல்லாம் ஏற்படுமா? நிச்சயமாக ஏற்பட மாட்டாது. எப்படியாவது நாங்கள் அதில் இன்னும் நேரத்தை அதிகரிக்கத்தான் விரும்புவோம். அப்போ தொழுகை என்பது அல்லாஹ்வை நேரடியாக தரிசிக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா? அப்போ அந்த தொழுகையில் ரப்பை பார்ப்பது என்பது, ரப்பனுடைய தரிசனம் நமக்கு கிடைப்பது என்பது அது எல்லா சந்தோஷங்களை விடவும் மேலான ஒன்று. அப்போ அந்த சந்தோஷமான அந்த நிகழ்வை, அந்த தொழுகையை நாங்கள் மனப்பூர்வமாக சந்தோஷமாக நாங்கள் தொழுகின்ற பொழுது இந்த ரமதானில் செய்யக்கூடிய நல்லமல்களில் இந்த அமல் மிக பிரத்யேகமான ஒன்று தான் இந்த தராவியகுடைய தொழுகை. அதிலும் நாங்கள் பிந்திய பத்து வருகின்ற பொழுது எங்களுடைய தொழுகைகளுடைய அந்த இபாதத்துக்களுடைய வணக்கத்தினுடைய அந்த நேரங்களை இன்னும் இன்னும் அதிகரித்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிந்திய பத்தில் தான் லைலத்துல் கதருடைய இரவை ஒற்றைப்படை நாட்களில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அதனால் அந்த தினங்கள் வருகின்ற பொழுது எங்களுடைய வணக்க வழிபாடுகளுடைய அந்த நேரங்களை இன்னும் அதிகரித்துக் கொள்வதற்கு நாங்கள் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக வழக்கமாக நாங்கள் செய்கின்ற அமல்கள் இருக்கே, இது எல்லா அமல்களுக்குமே அல்லாஹ் நன்மைகளை அதிகப்படுத்தியே தான் தருகிறான். உதாரணமாக நீங்கள் திக்ரு மஜ்லிஸிலே ஒரு திக்ரு அல்லாஹ்வை அல்லாஹ் அல்லாஹ் அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் இல்லல்லாஹ் இது போன்று ஏதாவது ஒன்றை சொல்லி அல்லாஹ்வை நீங்கள் தியானிக்கின்ற பொழுது, திக்ரு செய்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ரமலானுடைய மாதத்தில் இறைவனை நீங்கள் தியானித்தால், திக்ரு செய்தால் உங்களுக்கு கியாமத்தில் ஒளியிலான ஒரு பட்டணத்தை வழங்குகிறான் என்கிறான். அப்போ கியாமத்தில் எவ்வளவு அமளித்து மொழிகள் இருக்கிறது என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அந்த நேரத்தில் இறைவன் இந்த மனிதர்களை கண்ணியப்படுத்துகிறான் என்கிறார்கள். அதே போன்று கணவன் மனைவி இந்த இருவரும் ரமதானுடைய காலத்தில் கோபித்து கொள்ள, ஏனைய காலங்களிலேயே கோபித்து கொள்ளக்கூடாது. ஆனால் ரமதானில் பிரத்யேகமாக மனைவிமார்கள் தங்களுடைய கணவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய தன்மையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் ரமதானில் எந்த ஒரு மனைவி தன்னுடைய கணவருடைய திருப்தியை பெற்றுக்கொள்கிறாளோ, கணவனுக்கு பணிவிடை செய்து கணவனுடைய மனங்குளிர வைக்கிறாளோ, அந்த மனைவிக்கு அன்னை ஆசியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அலைஹி ஸலாத்து வஸலாம், அன்னை மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம், இந்த ரெண்டு பேர்களுக்கு எந்த வெகுமதிகளை அல்லாஹ் கொடுக்கிறானோ அந்த நன்மையை கொடுப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் இந்த ரமதானில் தான் நமக்கு கிடைக்கிறது. எனவே இது போன்ற நிறைய செய்திகள் இருக்கு ரமதானில் செய்யக்கூடிய நல்ல அமல்கள். இன்ஷா அல்லாஹ் ஒன்றாக நாங்கள் பார்க்கலாம்.
எனவே இந்த ரமலான் மாதத்தில் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற நேரங்களை உரிய முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்றுக்கொள்வதற்கு அனைவரும் ஈடுபட வேண்டும். இன்றைய தினம் எங்களோடு கலந்துரையாடி பல அதாவது ரமலான் மாதத்தினுடைய பல மகத்துவமான செய்திகளையும் அவற்றின் மகத்துவத்தையும் எங்களுக்கு தந்த மஜ்லிசுல் உலமாவினுடைய செயலாளர் மௌலவி சிராஜுத்தீன் நஜாஹி அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.